Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணம் ஐயப்பா. Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. பக்தர்களே, பொன்னாபரணம் திருவாபரணம் பெட்டி வருவதை பாருங்கள். அந்த பொன்னாபரண பெட்டியை கண்டு தொட்டு வணங்கிட வாருங்கள். சுவாமிமார்களே, ஐயன்மார்களே, சுவாமிமார்களே, ஐயன்மார்களே. பந்தள நாட்டின் பொன்னாபரணங்கள் மலையேறி சன்னதிக்கு போகுதே. பந்தள நாட்டு முறை மரியாதை இதுவோ, பெருமாள் கருடனாக காவல் வந்தாரோ. திருவாபரணம் தாங்கி போகும் புண்ணியரே, உங்கள் பாதம் தொட்டால் புண்ணியமாகும் நிற்பீரோ. சரணம் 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 ஐயப்பா, சுவாமிய சரணம் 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 ஐயப்பா. நேயர்களே, இப்பொழுது கிளைமேக்ஸை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலையிலே எவ்வளோ அழகாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு வைபவத்தை கண்டு வந்தோம். இன்று நாளை மறுநாளும் மகர ஜோதி வைபவம், பொன்னாபரண பெட்டி, திருவாபரண பெட்டி, அது மட்டுமல்லாது வருகின்ற நாளை மறுநாள் ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை களி, எம்பெருமான் தில்லையம்பல நடராஜனின் அற்புதமான தாண்டவ தரிசனத்தையும் காண இருக்கிறோம். அதை பற்றி விசேஷமான தகவல்களை உங்களுடன் பகிர இருக்கிறேன். இப்பொழுது சபரிமலையிலே அந்த ஜனவரி 10ஆம் தேதியிலேருந்தே அந்த மகர ஜோதி வைப்பு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதை நீங்கள் அழகாக பார்க்கலாம். மின்னும் மகர ஜோதி மனமுருக்கும் காட்சி, பொன்னம்பல மேடையிலே மன்னவன் அரசாட்சி, கற்பூர தீபம் மணிகண்டனுக்கு நற்கதி கூடும் நன்னாள் இது நமக்கு. நேயர்களே, இந்த மகர ஜோதி வைபவம் இருக்கிறது. ஐயப்பன் சத்திய தெய்வம் என்பதற்கு இதை விட ஒரு உதாரணத்தை பார்க்கவே முடியாது. ஏன்னா பந்தள மகாராஜனுக்கு ஐயப்பன் செய்து கொடுத்த சத்தியம், அதாவது நம்ம கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி போவோம் முன்னாடி. அந்த ராணிக்கு புலிப்பாலை கொடுத்துட்டு பட்டாபிஷேகம் சூடுவதற்காக பந்தள மகாராஜா வந்து ஐயப்பனை கேட்கும்போது, இல்லை, நான் வந்து இந்த ஜென்மத்தில் நித்திய பிரம்மச்சாரியாக இருந்து காட்டின் யோக முத்திரையோடு யோக நிலையிலே என்னுடைய பக்தர்களுக்கு காட்சி தரப்போகிறேன் என்று தன்னுடைய வில்லெடுத்து அம்பு எங்கு போய் விழுகிறதோ அந்த இடத்தில் எனக்கு ஆலயம் கட்டுங்கள். ஆனால் பெற்றோராகிய உங்களின் ஆசைப்படி ஒரு நாள் உங்கள் மகனாக சக்கரவர்த்தியாக அந்த அலங்காரத்தில், ராஜ அலங்காரத்தில், அதாவது நீங்கள் எனக்கு போட்டு பார்க்கணும்னு நினைக்கிற அந்த நகைகள், அணிகலன்கள், ஆடை, பட்டாடைகள் எல்லாவற்றையும் எனக்கு நீங்கள் போட்டு பார்த்து அன்னைக்கு உங்கள் பையனா ராஜாவா ராஜகுமாரனா நான் வந்து உங்களுக்கு தரிசனம் கொடுத்து மக்களுக்கும் நான் அந்த தரிசனத்தை கொடுக்கிறேன் என்று ஐயப்பன் செய்து கொடுத்த சத்தியம். அதே சமயம் என்னுடைய பக்தர்களுக்கு நான் மகர ஜோதியாக வானில் காட்சி தருவேன் என்று ஐயப்பன் உறுதியளித்தார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜனவரி 10லேருந்தே அப்படியே வைப்பு ஸ்டார்ட் ஆகும். அந்த ஜோதியோட வைப்பு உங்களுக்கு க்ளீனாக தெரியும். சபரிமலையே ப்ரிப்பரேஷன் ஆகும். அதே மாதிரி அந்த பந்தளம் அரண்மனையிலிருந்து ஐயப்பனுக்கு அந்த ஒரு நாள் சூட்டுவாங்க பாருமா, லட்சக்கணக்கான நகை, அந்த நகை எல்லாத்தையும் போட்டு ஐயப்பனுக்கு அந்த ராஜ அலங்காரம் பண்ணி ஜோதி கரெக்டாக தெரியும் போது தான் இங்கே நமக்கு தீபாராதனை தரிசனம் நடைபெறும். இந்த இரண்டு சம்பவமும் வாழ்க்கையில் வந்து நம்ம எப்பவுமே மிஸ் பண்ணக்கூடாது. எப்படி கார்த்திகை தீபத்துக்கு வந்து வாழ்நாளில் ஒரு வாட்டியாவது அந்த மலை மேல் இயக்கும் தீபத்தை திருவண்ணாமலையில் போல் காண்கிறோமோ, அதே மாதிரி மகரஜோதி தரிசனத்தையும் சபரிமலை யாத்திரையை மேற்கொள்ளும் சாமிமார்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு தடையாவது அதை தரிசிக்க வேண்டும். ஏன்னா இந்த மகரஜோதி தரிசனம் தான் வந்து ஐயப்ப சுவாமி வந்து மகர ஜோதியாக, ஜோதியின் வடிவாக. எகெயின் பாருங்கள், சிவபெருமான் வந்து கார்த்திகை தீபத்தில் வந்து ஜோதியாக, ஜோதிலிங்கமாக, ஜோதி பிழம்பாக திருவண்ணாமலையிலே அக்னிலிங்கமாக நமக்கெல்லாம் காட்சி தருகிறார். இங்கே பையன் மகர ஜோதியா சுவாமி ஐயன் ஐயப்ப சுவாமி மகர ஜோதியின் வடிவாக நமக்கெல்லாம் காட்சி தருகிறார். இதில் ஒரு சிறப்பு பாருங்கள். இந்த மகர ஜோதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சபரிமலையிலேருந்தும் நீங்கள் பார்க்கலாம், பம்பையிலேருந்தும் பார்க்கலாம், பொன்னம்பலமேட்லேருந்து பார்க்கலாம். அந்த புல்மேடுன்னு ஒன்று ஐயப்பன் போன பாதை ஒன்று இருக்குது. அதாவது நிறைய சுவாமிமார்கள் என்ன பண்ணுவாங்க, சின்ன பாதை ப்ரிஃபர் பண்ணாதவங்க அந்த புல்மேடு வழியாக கூட வருவாங்க. பெரிய பாதை வந்துட்டு பம்பை வழியாக வந்துட்டு புல்மேடு வழியாக கூட சபரிமலைக்கு வருவாங்க. அது ஒரு வழி ஐயப்பனை. அங்கிருந்தெல்லாம் ஜோதியை நீங்கள் காணலாம். இந்த மகர ஜோதி அப்படி வானிலே தோன்றி நமக்கெல்லாம் ஐயப்பன் காட்சி தரும் அந்த பாக்கியம். இந்த மகர ஜோதி வைப்பு வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? இது வந்து எப்படின்னா 10ஆம் தேதியிலேருந்து ஐயப்பனுக்கு அந்த நெய் அபிஷேகம் பண்ணி அஷ்டாபிஷேகம் பண்ணி கரெக்டாக அதை வந்து அந்த ஜோதி நெருங்குற நேரத்தில் வந்து ஐயப்பனுக்கு அந்த 2 நாட்கள் நிறைய ரெடி பண்ணுவாங்க. விதவிதமான புஷ்பாஞ்சலி, விதவிதமான புஷ்பங்களை வைத்து பூ போடுதல், ஐயப்பனுக்கு விதவிதமான அலங்காரம், விதவிதமான அணிகலன்கள் அணிவித்து ஐயப்பன் அப்படியே எப்பவும் அலங்கார அலங்கார பிரியராம் ஹரிநாராயணரின் குழந்தை என்றோ இந்த திருவாபரணம் சுவாமி சரணம் சரணம். நவரத்ன மாலை புதுவைர கிரீடம் இதுவெல்லாம் அங்கே ஒளி வீசுமோ சுவாமி ஒளி வீசுமோ. மணிகண்டனவனின் தோளோடு ஜொலிக்கும் துளசி மாலைக்கு ஈடாகுமோ சுவாமி ஈடாகுமோ. எத்தனை நகை அணிகலன்கள் அணிந்தாலும் ஹரிகரன் மேல் அதை சாற்றினாலும் அந்த ஐயப்ப சுவாமி அணிந்திருக்கும் துளசி மாலைக்கு ஈடாகுமா இதெல்லாம் அப்படின்னு ஒரு அற்புதமான வரிகளை கொண்ட இந்த பாடல். பக்தர்களே, சபரிமலையில் இத்தனை வைபவங்கள் நடைபெறுகிறது இல்லை, ஒரு வைபவம் கூட நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுன்றது வந்து லைஃப்பில் ஒரு காண கிடைக்காத ஒரு அரிய சந்தர்ப்பம், சந்தோஷம், தெய்வீகம் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் வந்து நம்ம மனிதனாக பிறந்து எவ்வளவோ பல கேளிக்கைகள், என்டர்டெயின்மெண்ட் லைஃப்பில் இருக்குது, நமக்கு நிறைய வேலைப்பளு இருக்குது. இந்த வாழ்க்கை வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு சவால் நிறைந்தது. அப்பேற்பட்ட சவால் நிறைந்த அந்த வாழ்க்கையிலே நமக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுத்து, நமக்கு அற்புதமான ஒரு வைபவத்தை கொடுத்து, நமக்கு இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஜேர்னி, ஒரு பயணம், அது எதுனா இந்த சபரிமலை பயணம்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. பாருங்களேன், ரைட் ஃப்ரம் the beginning மாலை போட்டதுலேருந்து அந்த விரதம் இருந்து நம்ம வந்து ஐயப்பனுக்கு யாத்திரை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மண்டல பூஜை பார்த்து, ஆராட்டு பார்த்து, மகர விளக்கு இப்போ வந்து சபரிமலையில் அவ்வளவு அலங்காரங்கள், அவ்வளவு மின் விளக்குகள், சபரிமலை ஜெகஜோதிர்மயமாக இருக்குங்க. அப்படியே எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த 13, 14 2 நாட்களும் சபரிமலையில் தங்கி பாருங்கள், வாழ்க்கையில் எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. இதுதான் நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன். அதாவது சபரிமலை போகும் சுவாமிமார்கள் ஒரு நாள் அந்த மலையில் தங்கிட்டு வாங்க.
மலைக்கு ஏறிட்டு, ஏன்னா நீங்கள் பெரிய பாதை ஃபுல்லாக நடக்கிறீங்க, சின்ன பாதை ஃபுல்லாக நடக்கிறீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் சபரிமலையில் ஒரு நாள் நீங்கள் தங்குவதால் எதுவும் ஆகிவிட போவதில்லை. லீவ் எடுக்கிறது எடுத்துட்டீங்க ஆஃபீஸில், ஒரு நாள் எக்ஸ்ட்ரா எடுங்களேன், என்ன போ. சபரிமலையில் ஒரு நாள் இரவு தங்குங்கள், ரொம்ப விசேஷம். ஐயப்பனோட தங்குறதுக்கு நமக்கு என்ன கசக்குமாங்க சொல்லுங்கள்? அந்த குட்டி விக்கிரகம் நம்மளை எப்படி காந்தம் போல நம்மளை இழுக்கிறது. இவ்வளோ தூரம் நடந்து அந்த களைப்பு தெரியாமல், பசி தெரியாமல், தூக்கம் இல்லாமல், வெயிலோடும் மழையோடும் கல்லோடும் முள்ளோடும் பசியோடும் அந்த ஐயப்பனை நாம் கண்ணார காண்கையிலே ஒரு நாள் அவரது காட்டில் அவரது இல்லத்தில் நாம் தங்கினால் என்ன, அவர் கூட இருந்தால் என்ன, அவர் கூட 24 மணி நேரம் இருக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு. யாருக்குங்க கிடைக்கும்? எல்லாருக்கும் கிடைக்காது. திருப்பதியும் அதே மாதிரி தான். திருப்பதி அப்படியே ஜஸ்ட் லைக் that நினச்சா நீங்கள் போயிட முடியாது. ஏழுமலையான் மனது வைத்தால்தான் நீங்கள் யாத்திரைக்கே கிளம்ப முடியும். அதுபோல்தான் சபரிமலையும். ஐயப்பன் நினைத்தால்தான் உங்களை அங்கே அழைப்பான், இல்லைன்னா தலைகீழனாலும் போக முடியாது. அந்த மாதிரிலாம். ஸோ ஒரு நாள் நீங்கள் தங்குங்கள். யாருக்கும் கிடைக்காத அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கும் பொழுது அதை நாம் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க வேண்டும். அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பக்தர்களே, நான் கூறும் கருத்துக்கள் அனைத்தும் நீங்கள் தயவு செய்து ஒரு வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அடியேனுடைய ஒரு பரமார்த்த வேண்டுகோள். ஏன்னா அந்த உணர்வு நான் அனுபவிச்சிருக்கேங்க, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக அனுபவிக்கணும். எனக்கு அதுதான் ரொம்ப ஆசை. ஏன்னா அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்பதைப் போல வாழ்க்கையில் இந்த மாதிரி சந்தோஷங்கள்லாம் இறைவன் மூலமாக நமக்கு கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய பாக்கியம். அதை நாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதேமாரி நம்முடைய குழந்தைகள், ஆண் குழந்தைகளை வம்சாவழி வந்த தன்னுடைய வம்சத்தில் வந்த ஆண் மகன்களை சபரிமலைக்கு அழைத்து செல்லும் பழக்கத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய இளம் தலைமுறையினர் தான் நாளை வருங்கால தூண்கள். நீங்கள் வந்து அவங்கள ரெடி பண்ணுங்கள். 8 வயசு 9 வயசு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் 8 வயசில் போனேன் சபரிமலைக்கு. 8 வயதில் என்னுடைய முதல் யாத்திரை. 8லேருந்து 8, 8, 9, 10வது வயசுலேருந்து எங்கள் அப்பாவை நான் பிடுங்க ஆரம்பித்தேன். அப்பா என்னப்பா எப்பப்பா போகிறோம் மலைக்குன்னு. ஏன்னா 5இல் விளையாது, 50இல் விளையாது. அந்த ஹேபிட் வந்துடுறதுனாலே நம்முடைய குழந்தைகள் தவறான பாதையில் செல்ல மாட்டார்கள்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஐயோ நம்ம மலைக்கு போகிறோம், நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது, நமக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, மற்றவங்க மாதிரி நமக்கு சுதந்திரம் கிடையாது. தனக்குள்ளேயே ஒரு கோடு போட்டுக்கொண்டு வாழ்க்கையை நிர்மாணிப்பார்கள். அதுதான் நான் உங்கள்கிட்ட மன்றாடி கேட்டுக்கிறது. சபரிமலை பயணத்தை தன்னுடைய ஆண் மகனாக இருந்தால், அதேமாதிரி பெண் குழந்தையாக இருந்தால் 10 வயதிற்கு முன்பாகவே அந்த பொன் குழந்தைக்கு சபரிமலை ஐயப்பனை காமிச்சிருங்க. அவ்வளோ புண்ணியம். ஏன்னா நம்மளுடைய சந்ததியினருக்கு வந்து ஐயப்பனை பற்றி தெரியணும். ஐயப்பன் யார், எப்பேற்பட்ட கடவுள், எத்தனை அதிசயங்களை நமது வாழ்க்கையை நிகழ்த்திருக்கிறார், இதெல்லாம் நமக்கு தெரியணும். ஆபரண பெட்டி கிளம்புறதுலேருந்து சபரிமலைக்கு வர்றது எப்படி, அதில் கருடன் கரெக்டாக வட்டமிடுறது எப்படி, இந்த அனுபவங்களையெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும். 13ஆம் தேதி நம்ம பார்க்க போகிறோம் அந்த மகர ஜோதி சிலுக்கும் அனுபவத்தை. அந்த ஆபரண பெட்டி கொண்டு வரத்துக்குன்னே ஒரு ஜீவனை வந்து ஐயப்பன் படைச்சிருக்காங்க. ஆண்டுதோறும் அந்த மனிதர் தான் ஆபரண பெட்டியை சுமந்து வருவார். அவருக்கு ஐயப்பன் கொடுத்த அந்த பாக்கியம் யோசிச்சு பாருங்கள். ஐயப்பன் போடுற நகையை தலையில் தூக்கிறது என்ன சாதா விஷயமா? யாருக்கு கிடைக்கும்? எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கும் அந்த கால்கள், எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருப்பார் அந்த மனுஷன், அந்த மனுஷனோட அப்பா அம்மா எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருப்பாங்க, புண்ணியம் செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. அதுதான் பெற்றோர்கள் மாதா பிதா செய்யும் பாவ புண்ணியங்கள் தன்னுடைய மக்களை சாரும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இன்றைக்கி நாம் செய்கிற ஒவ்வொரு கிரெடிட் அண்ட் டெபிட்டும் நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லதே விளையும், கெடுதல் செஞ்சீங்கன்னா கெடுதலே முளைக்கும். அது மட்டுமல்ல, மாதா பிதா செய்யும் கர்ம வினைகள் மக்களை அஃபெக்ட் பண்ணும். நல்லதே செய்யுங்க, நல்லதே கேளுங்க, நல்லதே பேசுங்க. இதுதான் நான் உங்களிடம் வைக்கும் வேண்டுகோள். ஒவ்வொருவரும் தன்னுடைய குழந்தையையும் அழைத்து செல்ல வேண்டும். ஒரு வயசுக்கு மேலே கொஞ்சம், அதாவது விவரம் தெரிஞ்சு ஐயப்பனை பார்க்குறது, புண்ணியம், சாமி கும்பிடுறது, அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் சொல்லவே வேணாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்களே மாறிடுவாங்க. மகர ஜோதியும் போதெல்லாம் குழந்தைங்களை கூட்டின்னு போகாதீங்க, அது அட்வைசபிள் இல்லை. அந்த கூட்டத்துக்கு நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து அதை சொல்லவே மாட்டேன். அது ரொம்ப கூட்ட நெரிசல், கண்டிப்பாக அவங்க இருக்கிற கும்பலில் தள்ளுவாங்க, ஸ்டாம்பேட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு மாத பூஜைக்கு கூப்பிட்டு போங்க, நார்மலான ஒரு டேட்டில் கூப்பிட்டு போங்க. பசங்களுக்கு தெரியணும், பேர்பட்ட அதிசயங்களை நிகழ்த்திருக்கும் சுவாமி ஐயப்பனின் பக்தனாக நாமும் எதிர்காலத்தில் மாற வேண்டும் என்று அவர்களுக்கு பசுமரத்தாணி போல உள்ளத்தில் பதியும். அதுதான் நம்ம வந்து பசங்களுக்கு கொடுக்குற டேக் ஆஃப்.
பக்தி சரியான நேரத்தில் சரியான வயதில் பாஸ் பண்ணும். டிரான்ஸ்ஃபார்மேஷன் ரொம்ப முக்கியங்க அது. இப்போ தான் குழந்தைங்க மண்டையில் சல்லுன்னு ஏறும். ஸோ அதை மறக்காமல் அதை நீங்கள் செய்யுங்கள். இந்த ஐயப்பனின் மகிமைகளை நமது குழந்தைகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களும் யாத்திரைக்கு வருவதன் மூலம் அவர்களும் இந்த பூஜைகளை காணும் பொழுது அப்படியே கண்டினியூ ஆகுங்க. அவங்க வயசாகி பெருசாகி வேலைக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வருஷா வருஷம் ஐயப்பன் பூஜையை வைப்பாங்க வீட்டில். அவங்களுடைய நண்பர்களை கூப்பிட்டு அன்னதானம் பண்ணுவாங்க. அவ்வளோ புண்ணியம் பாருங்கள். அது அவர்களுடைய மகள், அதாவது உங்களுடைய பேரன் பேத்தி, இப்படியே பாஸ் ஆகும் ஜென்ரேஷன். அதுதான் ஜெனரேஷன். ஜெனரேஷன் பாஸ் ஆகிறது இதில் தான் இருக்கணும். பக்தியை பாஸ் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் உங்கள் பையனுக்கு பாஸ் பண்ணும்போது உங்கள் பையனுக்கு தருவான், ஐயோ நம்ம அப்பா அம்மா 8 வயசுல அவங்க பண்ணாங்க, நம்மளும் அதே வயசில் பண்ணணும்னு சொல்லிட்டு தன்னுடைய பசங்களுக்கு பண்ணுவாங்க. இதுதான் chain and simultaneous opposite reaction of Newton's third law. நியூட்டனின் மூன்றாம் விதி. உங்களுடைய ஒவ்வொரு அசைவிற்கும் உங்களோட ஒவ்வொரு காரியத்திற்கும் நிகரான அற்புதமான ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு திரும்பி வந்து கொண்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப மனதில் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பகுதி. இவ்வளவு உலகத்தில் உங்களுக்கு டைவர்ஷன் பண்ண எவ்வளவோ வாய்ப்புகள் இருந்தும் கூட நாம் ஏன் இந்த மாதிரி ஒரு யாத்திரையை தேர்ந்தெடுக்கிறோம்? நமது சந்ததியினர் நன்றாக இருக்க வேண்டும். நமக்கு வாழ்க்கையில் அடையக்கூடிய லட்சியங்கள் எளிதாக அடைய வேண்டும். அந்த லட்சியங்களை அடையும் பொழுது தடைகள் இருந்தால் தெய்வம் மூலமாக தகர்த்து எரியப்படும். இதுதான் சிம்பிள் மெக்கானிசம். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பாருங்கள், பிள்ளையார் கோயில்ல ஏன் அவ்வளோ கூட்டம்? ஏன்னா சங்கடங்கள் தீர்க்கும் சங்கடஹர கணபதி, விக்னம் தீர்க்கும் விக்னேஸ்வரம். விக்னம் ஆப்ஸ்டக்கல்ஸ், தடைகள், தடைகள் வாராத எந்த காரியத்திலும் வெற்றி பெற விநாயகப் பெருமான் அருள் என்றிருக்கும் வேண்டும். அந்த மாதிரி நம்முடைய லட்சியத்தில் எந்த விதமான ஒரு மனத்தளர்வும் ஒரு சோர்வும் இல்லாமல் எப்பவும் நம்மளை எனர்ஜெட்டிக்காக வைக்கிறது தான் ஐயப்பனுடைய சபரி யாத்திரை மகத்துவம். வசந்த் தொலைக்காட்சிக்கு கோடானு கோடி நன்றிகளை நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா இப்படி ஒரு சப்ஜெக்ட், Arul Tharum Ayyappan, நினைவெல்லாம் சபரிமலை, ஐயப்பனுடைய புகழையும் சபரிமலை யாத்திரையின் புனிதத்தை உங்களுக்கெல்லாம் தொலைக்காட்சி வாயிலாக கொண்டு சேர்க்கிறார்கள். எவ்வளோ பெரிய அவர்கள் செய்வது எத்தனை உயரிய பணி. ஸோ ஒவ்வொருவரும் இறைவனால் படைக்கப்பட்ட அற்புதமான கருவிகள். ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, the instrumental pivotal divine force.
Vasanth TV also, Vasanth தொலைக்காட்சியும் ஒரு முக்கியமான பங்காற்றி வருகிறது இந்த ஆன்மீக அருள் தரும் Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை மூலமாக. எத்தனை தகவல்கள், எத்தனை அரிய தகவல்கள், சபரிமலையை பற்றிய பெருமைகள். ஆல்மோஸ்ட் பாருங்களேன், நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாக நம்ம ட்ராவல் பண்ணுறோம். இந்த 20 நாளில் வந்து எத்தனை மகிழ்ச்சி நமக்கு. ஒரு 25 நிமிடம் 20 நிமிடம் ஆன்மீகத்தில் மனம் லயித்து சுவையான தகவல்கள், ஐயப்பனுடைய அற்புதமான திருவிளையாடல்கள், இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு கருவி அதுதான் தொலைக்காட்சி மீடியா. மக்களுக்கு இன்றைக்கி எதை சொன்னாலும் இது மூலமாக தாங்க போய் ஆகணும், வேறு வழி இல்லை. எல்லாம் அந்த காலத்தோடு போச்சு பேப்பர் படிக்கிறது. இன்றைக்கி எவ்வளோ பேருக்கு பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னையே எடுத்துக்கோங்க, 10 வருஷம் முன்னாடி பேப்பர் படிக்காமல் நான் எங்கேயுமே நகர மாட்டேன். காலையில் காஃபி குடுக்கும்போது பேப்பர் படிக்கலைன்னா மண்டையே வெடிச்சிடும். ஆனால் இன்றைக்கி எல்லாமே உங்கள் கையில் வந்துருச்சு, ஒரு ஃபோனில். நியூஸ் பார்க்கணுமா, கிரிக்கெட் நியூஸ் பார்க்கணுமா, பொலிட்டிக்கல் நியூஸ் பார்க்கணுமா, சபரிமலை கோயில் எப்போப்பா திறந்துருக்கோம்? முன்னெல்லாம் அப்படி தெரியுமா, சபரிமலை கோயில் திறந்துருக்கிறது கரெக்டாக இருக்கா, நெய் அபிஷேகம் 18 மூடுறாங்களா 19 மூடுறாங்களா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லாம் இருக்கும். இதை முக்கியமான தகவலாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சபரிமலையிலே நிறைய பேருக்கு நெய் அபிஷேக குழப்பங்கள் இருக்குது. அதாவது மகர ஜோதிக்கு அப்புறம் படிபூஜை நடக்கும், டெய்லியே படிபூஜை நடக்கும். மகர ஜோதிக்கு அப்புறம் 15, 16, 17, 18, 19, 19 காலை வரை நெய் அபிஷேகம் நிச்சயமாக இருக்கும். 19ஆம் தேதி ஒண்டி கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடுவாங்க நெய் அபிஷேகம். ஏனென்றால் அவர்கள் அதுக்கப்புறம் குருதி பூஜை பண்ணி விலங்குகளுக்கெல்லாம் அந்த கட்டை மந்திரக்கட்டை அவிழ்த்து 20ஆம் தேதி நடை சாற்றும். 20ஆம் தேதி அபிஷேகம் கிடையாது. ஸோ சபரிமலை கிளம்புறவங்க 18 அன்றைக்கி ராத்திரியே சபரிமலையில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிவிடுங்க. ஏனென்றால் 19 தான் உங்களுக்கு நெய் அபிஷேகம் செய்யும் வாய்ப்பு. ஸோ அதை அழகாக பண்ணிவிடுங்க. 19 வரையில் நெய் அபிஷேகம் இருக்குது, நீங்கள் கவலையே பட வேணாம். 19 வெடிகாலம்பர கொஞ்சம் 7, 7:30, 8 மணிக்கே முடிச்சிடுவாங்க. அன்றைக்கி மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா 11:30, 12 மணி வரைக்கும் நெய் அபிஷேகம் போகும். அதுக்கப்புறம் ஐயப்பனை 1 hour அலங்காரம் பண்ணி தரிசனம் பார்ப்போம். ஆனால் 19ஆம் தேதி ஒரு நாள் அந்த நடை சாற்றும் 20ஆம் தேதிக்கு முன் ஒரு நாள் ஒரு 9 மணிக்கே முடிஞ்சிடும். ஆகவே இந்த முக்கியமான ஒரு பாயிண்டை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் மலைக்கு போகும் சாமிமார்கள். ஏன்னா கூட்டத்துக்கு போய் நிறைய பேர் ஜோதி அன்னைக்கு கிளம்ப மாட்டாங்க, ஜோதிக்கு மறுநாள் தான் கிளம்புவாங்க.
அப்படிங்கும்போது அவங்க அந்த சந்தேகத்துக்காக இதை நான் தெளிவுபடுத்துகிறேன். அதான் மறுபடியும் எப்போ சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி புண்ணிய க்ஷேத்திரங்களை வழிபடும் இந்த அற்புதமான ஒரு வழிபாடு, திருவாபரண பெட்டி எப்படி பந்தளத்துலேருந்து கிளம்பி 2 நாள் அவங்க வரத்துக்கு மொல்ல வருவாங்க. அந்த நகையை தூக்கிட்டு அவ்வளோ வெயிட், அது சும்மா ஈஸியாக அப்படியே ஜஸ்ட் தூக்கி வர முடியாது. அந்த பாதம் தாங்கி வரும் பாதம் எத்தனை புண்ணியங்கள் செய்திருந்தால் ஐயப்பனுக்கு அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் அந்த மனிதருக்கு கிடைத்திருக்கும். அவருடைய ஃபோட்டோ வரும் பாருங்கள் இன்னும் 2 நாளில் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்குமே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோ, அவை அந்த மனுஷா வருஷம் அந்த பணியை செய்யும் அந்த பாக்கியவானுடைய முகத்தை நாம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஆகணும்னு நான் சொல்ல, ஆனால் அது மாதிரி கிட்டக ஐயப்பன் வந்து நம்மளை வச்சுக்கணும். ஐயப்பன் எப்பவுமே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை ஐயப்பனுக்கு பிடிக்கணும், ஐயப்பனை நமக்கு பிடிக்கிற மாதிரி எப்போவுமே இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கணும். கடவுளோடு பேசுங்கள், மனம் விட்டு பேசுங்கள், உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள். கேட்பான், குழந்தை தானே, கேட்டு எல்லாத்தையும் சரி பண்ணுவார். நம்பிக்கை ஒண்டி தளர விடாதீர்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு, நாளை மின்னும் மகர ஜோதி, அது மட்டுமல்லாது சபரிமலையிலே 14ஆம் தேதி மகர ஜோதி ஏற்றப்படுகிறது. ஆபரண பெட்டி ஐயப்பனுக்கு அணிந்து எப்படியெல்லாம் ஐயப்பன் அன்னைக்கு ராஜ அலங்காரத்திலே காட்சி தருகிறார், என்னென்ன அற்புதங்கள் என்பதை பார்ப்போம். Arul Tharum Ayyappan, நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா.